மங்கள வார்த்தையின் வாசனை மாமரியை மகிழ்வில் ஆழ்த்திய அதே நொடி திடீரென சூசையிடம் இதை எத்தனை நாள் மறைப்பது என்ற கவலை வர மாமரிக்கு துயரம் வருகிறது.
சமாதானம் மரியா.
சமாதானம் சூசையே, வாருங்கள்.
சாப்பிட்டீர்களா? நான் திராட்சையும் புதிய முட்டைகளும் வாங்கி வந்திருக்கிறேன். உங்களுக்கு அது நல்லது. ஒருவரின் வண்டி சக்கரம் சரி செய்து இதை உங்களுக்காக வாங்கி வந்தேன்.
நான் சாப்பிட்டேன், ஆனால் நீங்கள் சாப்பிட்டிருக்க மாட்டீர்களே. இருங்கள், என்னிடம் பால் உள்ளது. சூசை, இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்கள்.
ஆனால் சூசை மாமரிக்காக கொண்டு வந்த முட்டையை எடுக்கவே இல்லை. வெறும் பாலை மட்டும் அருந்துகிறா. காலையிலிருந்து நடந்த அனைத்தையும் மாமரியிடம் கூறுகிறா.
சூசை, நானும் உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். நம் உறவினளான சக்கரியாசின் மனைவி எலிசபெத்தம்மாளுக்கு குழந்தை பிறக்கப் போகிறதாம்.
என்ன, அவங்களுடைய இந்த வயசுலா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த வயதில்தான். ஆண்டவரால் எல்லாம் கூடுமே. ஒரு நம்பிக்கையான தூது ஆள் வந்தா. பொய் கூறாதவர். சூசை, நான் அங்கு செல்லவா?
சூசை மாமரி கவனித்து வேறு எதுவும் அதற்கு மேல் பேசவில்லை. எப்பொழுது போக வேண்டும் என்கிறா. இதுதான் சூசை மாமரி வானதூதர் வந்ததை சொல்லக்கூடாது, பொய் சொல்லவும் முடியாது. அங்கு சூசை மாமரி சொல்ல விரும்பாததை புரிந்து கொண்டா.
நான் ஜெருசலேம் வரை வருகிறேன். வேலை உண்டு. அதற்கு மேல் உங்களுடன் வருபவரை ஏற்பாடு செய்கிறேன். நீங்கள் எப்போது திரும்பி வருவீர்கள் என்பதை சொல்லி அனுப்புங்கள். நான் வருகிறேன். ஆனால் நாட்களை எண்ணிக்கொண்டு காத்திருப்பேன்.
சூசையே, நீங்கள் மிக நல்லவர். உங்கள் அக்கறையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களிடமிருந்து துன்பத்தை ஆண்டவர் தூரமாக்க வேண்டுமென கேட்கிறேன். சென்று வாருங்கள்.
சூசை சென்றதும் மாமரி அவரை நினைத்து கலங்குகின்றார்கள். மனிதனால் புரிந்து கொள்ள இயலாத தேவ ரகசியத்தை ஆண்டவர் அவருக்கு விளக்கும் வரை சூசை புண்ணியத்தில் தவறாமல் காக்க வேண்டுமென மன்றாடுகின்றார்கள்.
மண் மரத்தை பிடித்திருக்கும் மரம் கிளையை, கிளை இலையை, இலை பூக்களை, பூக்கள் கனிகளை என்று ஒன்று மற்றொன்றை தாங்கி செழித்து வளரும். அதுபோலதான் ஒரு ஆன்மா பிறரின் புண்ணியம் வளர உதவ வேண்டும், சூசையைப் போல.